எம்ஜிஆர் திரையுலகில் நடிகர்கள், நடிகைகள், கவிஞர்கள் பலரையும் அறிமுகப்படுத்தியுள்ளார். தனது படங்களில் இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் வழங்குவார். அவரது படங்கள் மூலம் அறிமுகமான எல்லாருமே திறமை மிக்கவர்களாக விளங்கினர். அப்படி அறிமுகமான கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் முறையாக தமிழ் கற்று பல சிறந்த பாடல்களை எழுதியுள்ள புலவர் புலமைப்பித்தன். படிக்கும் காலத்திலிருந்தே திராவிட இயக்கத்தின் தொண்டராக வாழ்க்கையை தொடங்கியவர் புலமைப்பித்தன் அவர்கள். கோவையில் அரசியல் விரோதத்தால் கொல்லப்பட்ட திமுக தொண்டர் ஒருவரின் குடும்பத்துக்கு நிதி வழங்க எம்ஜிஆர் வந்தபோதுதான் புலமைப்பித்தன் அவரிடம் முதன் முதலில் பேசினார். வசூலான தொகை போதாது என்று கருதிய எம்ஜிஆர் தனது சொந்த பணத்தில் இருந்து கணிசமான தொகையை இறந்தவரின் குடும்பத்துக்கு வழங்கியது புலமைப்பித்தனின் மனதில் இன்னும் பசுமையான நினைவாகவே உள்ளது. எம்ஜிஆர் நடித்த குடியிருந்த கோயில் படத்தில் பாடல் எழுதும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. நான் யார், நான் யார், நீ யார் என்ற கருத்தாளம் மிக்க அவரது முதல் பாடலே சூப்பர் ஹிட்டாக அமைந்தது. அடிமைப்பெண் படத்தில் ஆயிரம் நிலவேவா, இதயக்கனி படத்தில் நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, உழைக்கும் கரங்கள் படத்தில் நாளை உலகை ஆள வேண்டும் உட்பட பல பாடல்களை புலமைப்பித்தன் எழுதியிருக்கிறார். திரைத்துறையிலும் அரசியல் துறையிலும் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அளவுக்கு இமயமாய் எம்ஜிஆர் உயர்ந்தது பொய்க்காலில் வந்த உயரமல்ல, புகழ்காலில் நிற்கும் உயரம். எவ்வளவோ பேருக்கு அவர் உதவிகள் செய்திருக்கிறார். அதையெல்லாம் எப்படி பட்டியல் போடுவது முடியாத காரியம் என்று கூறும் புலமை பித்தனுக்கு சொந்த அனுபவமே உண்டு என்கிறார். கோவை மாவட்டம் சூலூர் அருகே பள்ளப்பாளையம் கிராமத்தில் புலமை பித்தனின் குடும்பத்துக்கு சொந்தமான வீட்டை அவரது தந்தையும் அண்ணன்கள் இருவரும் சேர்ந்து 1967ஆம் ஆண்டு அடமானம் வைத்து பணம் வாங்கினர். அந்த ஆண்டே அவரது தந்தை இறந்து போனார். 1971ஆம் ஆண்டு பிப்ரவரி 7ஆம் தேதிக்குள் கடனாக வாங்கிய பணத்தை திருப்பிக் கொடுக்க தவறினால் கடன் கொடுத்தவருக்கே வீடு சொந்தமாகிவிடும். அப்போது படங்களில் புலமை பித்தன் ஒரு சில பாடல்கள் எழுதி கொண்டிருந்த காலம். பேர் இருந்த அளவுக்கு பணம் இல்லை. பல நாட்கள் தயக்கத்துக்கு பின் ஒரு நாள் வாகினி ஸ்டூடியோவில் படப்பிடிப்பு முடிந்து ஒப்பனை அறைக்கு சென்ற எம்ஜிஆருடன் கூடவே புலமை பித்தனும் சென்றார். அவர் ஏதோ சொல்ல நினைப்பதை குறிப்பால் உணர்ந்தார் எம்ஜிஆர் அவர்கள். யாரையும் எதையும் உடனடியாக புரிந்து கொள்ளும் திறனும் கூர்ந்த கவனிப்பும் எம்ஜிஆருக்கு கிடைத்த வரம். உடல் நலம் பாதிக்கப்பட்ட நிலையிலும் கூட அவரது கூர்மை திறன் குறையவில்லை.
தனக்கு சிகிச்சை அளித்த ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த டாக்டர் கானு என்பவருக்கு தங்கத்தில் சிறிய யானை சிலையை பரிசளிக்க எம்ஜிஆர் முடிவு செய்தார். அதற்காக சென்னையில் உள்ள நகைக்கடை ஒன்றில் தங்கத்தில் சிறிய யானை சிலை செய்யப்பட்டு எம்ஜிஆரின் பார்வைக்கு அனுப்பப்பட்டது. அதை கவனித்துவிட்டு யானையின் தும்பிக்கையும் வாலும் ஏறக்குறைய ஒரே அளவில் இருப்பதாகவும் வாலை இன்னும் சற்று சன்னமாக மாற்றும்படியும் எம்ஜிஆர் கூறினார். நகைக்கடையினர் ஆச்சரியத்தில் மூழ்கினர். அந்த அளவுக்கு எதையும் கூர்மையாக உடனே கிரகித்து விடுவார். தன்னுடன் உள்ளே வந்த புலமை பித்தனை பார்த்து சிரித்தபடியே என்ன என்று எம்ஜிஆர் கேட்டார். தனது வீடு அடமானத்தில் இருப்பதையும் குறிப்பிட்ட தேதிக்குள் பணம் கொடுக்க தவறினால் பூர்வீக வீடு கையை விட்டு போய்விடும் என்பதையும் ஒரு வழியாக திக்கித் திணறி கூறினார் புலமை பித்தன். நான் பணம் தருகிறேன். அடுத்த வினாடி பதில் வந்தது எம்ஜிஆரிடம் இருந்து. இல்லன்னே, நீங்க எனக்கு பாட்டு மட்டும் கூடுதலாக கிடைக்க ஏற்பாடு செய்யுங்கள் என்றார் புலமை பித்தன். பாட்டும் தர்றேன், பணமும் தர்றேன், ஏன் நான் பணம் தரக்கூடாதா? உங்கள் கடமையில் எனக்கும் பங்கில்லையா? என்னை ஏன் நீங்க வேறாக நினைக்கணும் என்று அன்புடன் கடிந்து கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். பின்னர் அவர் கொடுத்த பணத்தில் வீட்டை மீட்டு அதற்காக பத்திரத்துடன் சென்னை திரும்பி படப்பிடிப்பில் இருந்த எம்ஜிஆரை புலமை பித்தன் சந்தித்தார். பத்திரத்தை அவர் காலடியில் வைத்து வணங்க குனிந்த புலமை பித்தனின் தோள்களை ஆதரவாக பற்றி எம்ஜிஆர் அவர்கள் அணைத்து கொண்டார். தன் பெற்றோர் வாழ்ந்த நினைவு சின்னத்தையும் இழக்க இருந்த கௌரவத்தையும் மீட்ட நிம்மதியில் புலமைப்பித்தன் கண்கலங்க நின்றார். அதிமுகவை எம்ஜிஆர் தொடங்கிய போது ஆரம்ப காலத்தில் இருந்தே உடன் இருந்தவர்களில் புலமை பித்தனும் ஒருவர். எம்ஜிஆர் முதல்வரான பின்னர் 1977ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி சட்ட மேலவை உறுப்பினராக புலமை பித்தனை நியமித்தார். பின்னர் சட்டமேலவை துணைத் தலைவராகவும் அவர் பணியாற்றியுள்ளார். தன்னை போற்றியவருக்கு மட்டுமல்ல, தூற்றுவோருக்கும் தயங்காமல் உதவி செய்யும் பொன்மனம் எம்ஜிஆருக்கு மட்டுமே சொந்தமானது என்று நன்றியோடு நினைவு கூறும் புலமை பித்தனை 1984ஆம் ஆண்டு தமிழக அரசின் அரசவை கவிஞராக முதல்வர் எம்ஜிஆர் நியமித்தார். பதவியேற்பு நிகழ்ச்சியின் போது புலமை பித்தன் பாடிய கவிதையில் எம்ஜிஆரை வாழ்த்தும் ஒரு சில கவிதை வரிகளை மட்டும் இப்போது பார்க்கலாம். குழந்தையின் பல்பட்ட இடத்தில் பால் மட்டும் சுரக்கும், அன்னை இதயம் அவனது இதயம் என்று கவிதை வடித்திருப்பார். ஒருமுறை எம்ஜிஆர் கலந்து கொண்ட கூட்டத்தில் பெண்களும் ஏராளமாக திரண்டனர். கூட்டத்தில் பேசி முடித்த பின், ஆண்களுக்கு தனியாக ஒரு விஷயம் சொல்லப் போகிறேன், பெண்கள் எல்லோரும் வெளியேறுங்கள் என்றார். பெண்கள் அனைவரும் வெளியேறிய பின் இப்போது ஆண்களும் அமைதியாக வெளியேறலாம் என்றார். புரியாமல் நின்ற கூட்டத்தை பார்த்து, பெண்கள் நெரிசலில் சிக்கி அவதிப்படக்கூடாது என்பதற்காகத்தான் அப்படி சொன்னேன் என்று சிரித்தபடி எம்ஜிஆர் கூறியதும் அவரது சமயோஜிதத்தை ரசித்தபடி மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் கூட்டத்தினர் கலைந்தனர். அதுதான் எம்ஜிஆர். அவரை போன்ற ஒரு மனிதரை இனிமேல் நம்மால் பார்க்க முடியுமா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.